தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னையில koyambedu இல் வைத்து அல்கொய்தா இயக்கத்தோடு தொடர்பில் இருந்த ஒரு தீவிரவாதியை கைது செஞ்சிருக்காங்க. இந்த தீவிரவாதி யார், இவனுடைய பூர்வீகம் என்ன, இவன் எப்படி சென்னைக்கு வந்தான், இவனை கைது செய்த பின்னணி என்ன, எந்த சட்டத்தின் அடிப்படையில் இவனை கைது பண்ணியிருக்காங்க, இவன் தீவிரவாதி என்பதற்கான ஆதாரம்லாம் அவங்க கிட்ட இருக்கா, காவல்துறையிட்ட இருக்கா, எப்படி கைது பண்ணாங்க, இதை பற்றி தான் இந்த தீவிரவாதியை பற்றி முழுமையாக இந்த பதிவுல நாம பேச போகிறோம். முதல்ல இந்த தீவிரவாதியை பற்றி பார்ப்பதற்கு முன்னால ஒரு விஷயத்தை நாம பார்த்துடணும். வங்கதேச அகதிகள். இந்த தீவிரவாதியும் வங்கதேச அகதி தான். இந்த வங்கதேச அகதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வங்கதேச போர் நடந்தப்போ ஒன்றரை கோடி வங்கதேச முஸ்லிம்கள் இந்தியாக்குள்ள அகதிகளா உள்ள வந்தாங்க. பாவப்பட்டவங்க மாதிரி உள்ள வந்தாங்க. நான் இந்திய முஸ்லிம்களை பத்தி பேசலங்க, வங்கதேச முஸ்லிம்களை பத்தி பேசுறேன். அதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாம கமெண்ட்ல வந்து கத்திக்கிட்டு இருக்காதீங்க, நான் முஸ்லிம்களுக்கு சொல்றேன், சரியா? இப்போ இந்த வங்கதேச முஸ்லிம்கள் வங்கதேச போர் நடந்தப்போ அப்பாவி மாதிரி இந்தியாக்குள்ள ஊடுருவிட்டாங்க. ஆனா அதுக்கு அப்புறமும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை இந்த வங்கதேச முஸ்லிம்கள் இந்தியாவுக்குள்ள வந்துட்டு தான் இருந்தாங்க. இதற்கான ஆதாரம் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு காங்கிரஸ் ஆட்சி ஒழிந்து பாஜக ஆட்சி வந்த பிறகு, நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு வங்கதேச எல்லை முழுவதும் வேலி போட்டார். இதை செஞ்சது நரேந்திர மோடி தான். அப்போ நரேந்திர மோடி அவர்கள் பாஜக ஆட்சிக்கு வர்ற வரைக்குமே இந்தியாவுல வங்கதேச எல்லையில வேலியே கிடையாது. இது வந்து உண்மை. இதை ராணுவ வீரர்களே சொல்லியிருக்காங்க. வங்கதேச எல்லையில வேலியே இருக்காது, அவங்க பாட்டுக்கு சர்வ சாதாரணமாக வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் இந்தியாவுக்குள்ள வருவாங்க போவாங்க, மேற்கு வங்கம் வழியாக உள்ள நுழைவாங்க, அந்த பக்கம் வந்து வடகிழக்கு மாநிலங்கள் வழியாகவும் இந்தியாவுக்குள்ள நுழைவாங்க அப்படின்னு ராணுவ வீரர்களே வந்து முன்னாள் ராணுவ வீரர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அப்போ நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையிலும், அதுக்கு முன்னாடி வரைக்குமே இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வங்கதேச எல்லையில வேலியே இல்லை அப்படின்னா இத்தனை ஆண்டு காலம் எவ்வளவு வங்கதேச அகதிகள் இந்தியாக்குள்ள வந்திருப்பாங்கன்னு நீங்க கணக்கு போட்டு பாத்துக்கோங்க. இந்த வங்கதேச அகதிகளை வெளியே அனுப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம்ங்கிறத ஒண்ணு கொண்டு வந்து இந்த வங்கதேச அகதிகள் எங்கெங்க இருக்காங்கன்னா அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள வங்கதேச நாட்டுக்கு, அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பணும். இதைத்தான் பிஜேபி கவர்மெண்ட் செய்ய முயற்சி பண்றாங்க. இதை செய்ய விடாமல் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பிரச்சனை பண்றாங்க. காரணம், இந்த வங்கதேச அகதிகளுக்கும் இங்கே ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு ஆதார் கார்டு கொடுத்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு கொடுத்திருக்காங்க, ஓட்டர் ஐடி கொடுத்திருக்காங்க, அவங்க அவங்களுக்கு வந்து ஓட்டுரிமையும் இருக்கு. அப்ப இந்த முஸ்லிம்களோட, இந்த வங்கதேச முஸ்லிம்களோட ஓட்டுக்காக இந்தியா நாசமா போனாலும் பரவாயில்ல அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ் உட்பட அத்தனை எதிர்கட்சிகளும் நினைக்கிறாங்க. இதனாலதான் இவர்கள் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்க்கிறார்கள். சரி, இதை நாம பார்த்துட்டோமா? இப்ப நாம இந்த தீவிரவாதியோட விஷயத்துக்கு வருவோம். இந்த தீவிரவாதி யார் அப்படின்னா அன்சார் அல் இஸ்லாம் என்ற ஒரு தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவன். இவன் பங்களாதேஷ்ல இருந்து மேற்கு வங்கத்துக்கு அகதியா வந்து இங்க மேற்கு வங்கத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தவன். இவன் மேல ஏற்கனவே மேற்கு வங்காளத்துல பல குற்ற வழக்குகள், தேச துரோக வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. குறிப்பா உபா சட்டத்தின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உபா சட்டம்னா என்னங்கிறத இப்ப நாம பார்ப்போம். அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட், அதாவது சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஷார்ட்டா உபா ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உபா சட்டத்தின்படி கைது செஞ்சிருக்காங்க. இது வந்து சட்டம் எதை சொல்லுது அப்படின்னா, இந்தியாவிற்கு எதிரான செயல்பாடுகளை யார் செய்யறாங்க, தனிநாடு கேட்டு பிரச்சனை பண்றது, தனிநாடு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கான வேலைகளை செய்வது, இந்தியாவிற்கு எதிராகவும் இந்திய இராணுவத்திற்கு எதிராகவும் பல்வேறு வேலைகளை செய்வது, தீவிரவாத செயல்களை செய்வது, அப்புறம் வந்து இந்தியாவிற்கு எதிராக போர் தொடுக்கணும் அப்படின்னு சில வேலைகளை சில பேர் செய்வாங்க, அந்த வேலைகளை செய்வது, இந்த இந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்கன்னா இந்த உபா சட்டத்தின் கீழ் அவங்கள கைது பண்ணுவாங்க. இந்த தீவிரவாதி, அதாவது இவனோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்வர் ஷேக். இந்த அன்வர் ஷேக் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, தனி முஸ்லிம் நாடு மேற்கு வங்கத்தையும் வந்து மறுபடியும் பங்களாதேஷோட இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த பங்களாதேஷ் முஸ்லிம்களுக்கு இருக்கு. அதனாலதான் மேற்கு வங்கத்துக்கு அதிகமா இவங்க உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அந்த வடகிழ வடகிழக்கு மாநிலங்கள்ல அதிகமா உள்ள நுழைஞ்சிருக்காங்க. ஸோ இன்னொரு முஸ்லீம் நாடு ஒண்ணு தனியா கேட்கணும் அப்படிங்கிற இந்த எண்ணத்துலதான் நிறைய அந்த தீவிரவாத இயக்கங்களோடு தொடர்புல இருக்கக்கூடிய வங்கதேச முஸ்லிம்கள் இந்தியாவில் இருக்காங்க. அந்த எண்ணத்துலதான் இவனும் வேலை செஞ்சிருக்கான். அதனால இந்தியாவிற்கு எதிராக தனிநாடு கேட்டு போர் தொடு தொடுக்க முயற்சி செய்தல் அப்படிங்கிற அந்த வழக்கை பதிவு பண்ணி இவன் மேல இவனை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அரெஸ்டும் பண்ணிருக்காங்க மேற்கு வங்காளத்துல. ஆனா தப்பிச்சு வந்திருக்கான். சோ மேற்கு வங்காளத்துல இவன் மேல நிறைய வழக்குகள் பதியப்பட்டு ஜெயில இருந்திருக்கான். மறுபடியும் தப்பிச்சு இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னையில கோயம்பேட்டுல ஆறு மாசமா இந்த தீவிரவாதி என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா இஸ்திரி போடுற வேலையை செஞ்சிருக்கான். இங்க கோயம்பேட்டுல இஸ்திரி போடுற வேலை செஞ்சுட்டு தங்குறது எங்க அப்படின்னா விருகம்பாக்கத்துல ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர்லாம் தங்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அதுக்கும் பக்கத்துல ஒரு பில்டிங் ஒண்ணு கட்டிட்டு இருந்திருக்காங்க புதுசா. அங்கதான் வந்து இவன் ஆறு மாசமா தங்கி இருந்திருக்கான் அந்த இடத்துல. அதுவும் வந்து விஐபி ஏரியா விருகம்பாக்கம். விருகம்பாக்கம் உங்களுக்கு தெரியும், அது வந்து விஐபி ஏரியான்னு. ஸோ விஐபி ஏரியாவிலே வந்து இவன் தங்கியிருக்கான். ஆறு மாசமா இவனுக்கு உதவி செஞ்சது யாரு? இப்படி ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இவன் எப்படி கை கைது செய்யப்பட்டான், இவன் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு நபர் வந்து இந்த உபா ஆக்டின் கீழே வந்து கைது செஞ்சு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த நபர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹபீபுல்லா. இந்த ஹபீபுல்லா என்ற நபர் சிறையில இருக்கான். இவங்கிட்ட வந்து விசாரணை நடத்தும் பொழுதுதான் இந்த மாதிரி சென்னையில ஒருத்தன் கடை வச்சிருக்கான், இஸ்திரி கடை போட்டிருக்கான். அவன் பேர் வந்து அன்வர் ஷேக்கு, பங்களா மேற்கு வங்காளத்தில இருந்து சென்னைக்கு போய் தங்கியிருக்கான். அவனுக்கு வந்து தொடர்பு இருக்கு, அந்த அல்கொய்தா இயக்கத்தோட தொடர்பு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் அவனை பத்தி எல்லா துப்பும் கொடுத்துட்டான். ஸோ அவனை பத்தி துப்பு கொடுத்ததுக்கு பிறகுதான் மேற்கு வங்க போலீசாரும் இங்க சென்னையில இருக்கக்கூடிய போலீசாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு போலீசாரும் சேர்ந்து இவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இங்க உடனே வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து பிஜேபி பேச்சை கேட்டுக்கிட்டு இங்க முஸ்லிம்களை அரெஸ்ட் பண்றாங்கன்னு இன்னொரு பீதியை கிளப்புவாங்க. அதுக்குதான் வந்து இங்க மேற்கு வங்க போலீசார் தான் கைது பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரத்தையும் நான் சொல்றேன். ஏன்னா மேற்கு வங்காளத்துல யாரோட ஆட்சி அப்படின்னா மம்தாவோட ஆட்சி. மம்தாவும் திமுகவும் கூட்டணி தான். அப்ப வந்து இந்த உண்மையை நாம சொல்லிதான் ஆகணும். அப்ப மேற்கு வங்க போலீசார் சென்னைக்கு வந்து சென்னை போலீசார் உதவியோட இந்த தீவிரவாதியை கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கைது செஞ்சதுக்கு பிறகு இந்த தீவிரவாதிக்கு சென்னையில இஸ்திரி கடை போட்டு கொடுத்தது யாரு? லோக்கல்ல யாரு என்னன்னு விசாரிக்காம இவனுக்கு கடை போடுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தது யாரு? பொதுவா அந்த பிளாட்ஃபார்ம்ல கடை போடணும் அப்படின்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய இந்த கவுன்சிலர் மாதிரியான மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், இந்த மாதிரி ஏரியாவுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்காங்க இல்லையா, லோக்கல் அரசியல்வாதிகள், அவங்க சப்போர்ட் இல்லாம இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ல கடை போட முடியாது. தள்ளுவண்டி ஹோட்டல் கடையோ அந்த இஸ்திரி கடையோ வேற எதுவுமே வந்து போட முடியாது. அப்ப அந்த யாரோ ஒரு லோக்கல் அரசியல்வாதியோட சப்போர்ட்ல, அப்படி இல்லைன்னா அங்க சென்னையில இருக்கக்கூடிய அந்த koyambedu பகுதியில இருக்கக்கூடிய அல்லது விருகம்பாக்கம் பகுதியில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இயக்கத்தோட சப்போர்ட், அது யாருங்கிறது தெரியல, யாரோ ஒரு நபரோட ஆதரவோட தான் அவன் கடை போட்டிருக்கணும். அந்த நபர்கள் யார் யாரு, இந்த ஆறு மாசமா அவன் யார் கூட எல்லாம் தங்கியிருக்கான், யார் கூட பழகியிருக்கான், இவனுக்கு கடை போட்டு கொடுத்தது யாரு, அதுக்கு சப்போர்ட் பண்ணது யாரு, இவன் யாரு என்னன்னு தெரிஞ்சுதான் கொடுத்தாங்களா, இல்ல இவனோட கூட்டாளிகள் இன்னும் சென்னையில நிறைய பேர் இருக்காங்களா, இப்படி எல்லாம் பல்வேறு கோணத்தில் விசாரணை நடைபெற இருக்கிறது. இன்னைக்குதான் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. விரைவில் இப்ப இந்த ஹபீபுல்லாட்ட எப்படி விசாரணை பண்ணி நிறைய உண்மை கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரியே இவங்கிட்டையும் விசாரணை பண்ணுவாங்க. இப்போ நான் இன்னொரு விஷயத்துக்கு வரேன். இந்த வங்கதேச அகதிகளால எவ்வளவு பிரச்சனைங்கிறத இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க? அதனாலதான் சொல்றேன், இந்த குடியுரிமை திருத்த சட்டம் கண்டிப்பா கொண்டு வரணும். இந்த குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்து வங்கதேச முஸ்லிம்கள் அவங்க நாட்டுக்கே திருப்பி அனுப்பப்படணும். இதை வந்து வங்கதேச பிரதமரே ஒத்துக்கிட்டாரு. எங்க நாட்டு மக்கள் அங்க இருந்தாங்கன்னா நீங்க திருப்பி அனுப்பிச்சிருங்க, உங்க சட்டம் போட்டு கண்டுபிடிச்சு எங்க நாட்டுக்கு அனுப்பிச்சிருங்க, நாங்க எங்க நாட்டுல சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறத வங்கதேச பிரதமரே சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகும் இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் தேவையில்லாம இந்த வங்கதேச முஸ்லிம்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் அவர்களுடைய வாக்கு வங்கி, அவ்வளவுதான். சரி, இப்ப நம்ம இன்னொரு பாயிண்ட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டுல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை, ஓசூர் இந்த மாதிரியான தொழில் நகரங்கள்ல வங்கதேச முஸ்லிம்கள் அதிகமா இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன்.
ஆனா அதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு அமைதி பூங்கா, அதுவும் குறிப்பா திமுக கட்சிக்காரங்களாம் தமிழ்நாடுலாம் அப்படி இல்லைங்க, தமிழ்நாடுலாம் ரொம்ப நல்ல ஸ்டேட் அப்படின்றாங்க. நல்லவங்க இருக்கிற இடத்துலையும் கெட்டவர்களும் இருப்பார்கள். அதனால வங்கதேச அகதிகள் அதிகமாக தஞ்சம் புகுந்திருக்கிறது தமிழ்நாட்டுல தான். தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலும் அதிகமாக இருக்கிறார்கள். குறிப்பாக திருப்பூர்லையும் கோயம்புத்தூர்லையும் சென்னையிலையும் ஓசூர்லையும் இந்த நாலு ஏரியாவில் அதிகமா இருக்காங்க. ஸோ இந்த அன்வர் ஷேக் இருக்கான் இல்லையா, இவன் வந்து மேற்கு வங்கத்துல இன்னொரு முக்கியமான வழக்குலையும் கைது செய்யப்பட்டிருக்கான். என்ன அப்படின்னா, மேற்கு வங்கத்துல இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அல்கொய்தா இயக்கத்துல சேர்த்து விடுறது, அதுதான் இவனோட வேலை. அந்த வழக்குலையும் இவன் கைது செய்யப்பட்டிருக்கான். அப்ப இவன் சென்னைக்கு வந்து இந்த ஆறு மாசத்துல சென்னையில எத்தனை இளைஞர்களை இவன் மூளைச்சலவை பண்ணான், அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இவன் வந்ததன் நோக்கம் என்ன, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முஸ்லிம்களை வந்து மூளைச்சலவு பண்ணி முஸ்லிம் இளைஞர்களை மூளைச்சலவு பண்ணி அல்கொய்தா இயக்கத்துல போன்ற தீவிரவாத இயக்கத்துல சேர்த்து விடுறதுக்காக வந்தானா, இந்த மாதிரி பல கோணங்கள்ல விசாரணை கண்டிப்பா நடக்கும். இப்பவும் சொல்றேன், இங்க தீவிரவாதம் அப்படிங்கிறது எப்படி நடக்குது அப்படின்னா, அந்த தீவிரவாத இயக்கங்களோட தொடர்புல இருக்கக்கூடிய நபர்கள் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சு இந்தியாவுல இருக்கக்கூடிய முஸ்லிம் இளைஞர்களை கொஞ்சம் கொஞ்சமா மூளைச்சலவை பண்ணி அவங்க தீவிரவாத இயக்கத்துல சேர்த்து விடுறாங்க, தீவிரவாத செயல்களை செய்ய வைக்கிறாங்க. இப்படித்தான் கேரளாவிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு முஸ்லிம் பெண்கள் கடத்தி செல்லப்பட்டார்கள். அதாவது மூளைச்சலவை பண்ணி தீவிரவாத இயக்கங்கள்ல சேர்ந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இந்தியாவுல வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த கேரள பெண்கள் வந்து அங்க வெளிநாட்டுல ஆப்கானிஸ்தான் போனது, அதை வச்சு படமே எடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குங்க. இப்போ இந்த தீவிரவாதியை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இவனோட தொடர்புல இருக்கக்கூடிய நபர்களை இன்னும் நிச்சயமா கைது பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுல நிறைய நபர்கள் மாட்டுவாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த திராவிட ஆட்சி, அறுபத்தஞ்சு ஆண்டு கால திராவிட ஆட்சி என்பது தமிழ்நாட்டை பாழுங்கிணத்துல தான் தள்ளியிருக்கிறாங்க. இவங்க வந்து சீரும் சிறப்புமான ஆட்சியெல்லாம் செய்யவே இல்லைங்க. எவ்வளவு எளிதாக உள்ள நுழைஞ்சு என்னென்ன வேலைலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நாட்டுல எவ்வளவு தப்பு நடக்குதுங்கிறது பாருங்க. இன்னொரு பக்கம் வந்து கஞ்சா குடிச்சிட்டு ரோட்ல பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க, காவல்துறை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. மேற்கு வங்க போலீசார் வந்து அவங்க உதவியோட இவங்க கைது பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இவனை வந்து விட்டுருக்க மாட்டாங்க. எப்படின்னா, இப்ப முஸ்லிம் இயக்கங்கள்லாம் சேர்ந்து பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, அதனால தமிழ்நாடு போலீஸ் அப்படியே விட்டுருக்கோம். முஸ்லிம் ஓட்டுக்காக, வாக்கு வங்கிக்காக தமிழ்நாடு போலீஸ் விட்டுருக்கோம். ஆனா மேற்கு வங்க போலீசார் வந்து இவன் தீவிரவாதின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு போலீஸும் எல்லாம் சேர்ந்து பிடிக்கிறாங்க. இல்லைன்னு வைங்களேன், அப்புறம் லோக்கல்ல இருக்கக்கூடிய திமுக, அதாவது திராவிட கட்சிகள்ல இருந்து, அப்புறம் லோக்கல்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள்ல இருந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு யாரையுமே கைது பண்ண விட மாட்டாங்க. சரிங்களா? இதுதான் வந்து இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலவரம். வங்கதேச அகதிகளால் தான் இங்க பிரச்சனை அப்படிங்கிறத நான் அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிறேன், நான் வேற யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. அப்ப இந்த வங்கதேச அகதிகளை கண்டறிந்து வெளியே அனுப்புவதுதான் இந்தியாவிற்கு பாதுகாப்பானது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த பதிவை நான் முடிச்சிடறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.